நம்மளுடைய ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா பணம் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்தான். இந்த சேமிப்பும் இருக்கணும், நம்ம அடுத்த அடுத்த வளர்ச்சிக்கு போகணும், செல்வந்தர் ஆக வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் உண்டு. இதுக்கு நேர செலவும் கிடையாது, பொருட்செலவும் கிடையாது. இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ஆனால் கை கண்ட ஒரு பரிகாரம். இந்த இலையில நீங்க ஒரு மந்திரம் எழுத போறீங்க. சரணாகதியோடு எனக்கு என் கடன் தீர வேண்டும், அதே மாதிரி நான் செல்வந்தனாக வேண்டும், இல்லைன்னா எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, அவ்வளோதான். நான் சொன்ன அந்த மந்திரத்தை அழகாக எழுதுங்க. செல்வந்தர் அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரே நாட்டில் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணோன்னே ஒரு பாட்டில் ஆயிடுவாங்களே, அந்த மாதிரிலாம் நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. நம்மளுடைய தடையை உடைக்கும். அதனால் ஜெயிக்கிறதுக்கு நிறைய ஃபார்முலா இருக்குது. நம்ம ஓடுறதுக்கு தயாராக இருக்கும். பிடிச்சி வைக்கப்பட்ட கட்டி வைக்கப்பட்ட விஷயங்களுக்கு தான் இந்த பரிகாரங்கள்லாம். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நம்மளுடைய ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா பணம் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்தான். எல்லா விஷயங்களுக்கும் பணம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது ஒரு கட்டம், படிப்பாக இருக்கட்டும், மருத்துவ செலவாக இருக்கட்டும், ஏதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பைபேக் போயிட்டு வரணும் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ஒரு செலவு இருக்குது. ஸோ அந்த செலவுக்கு பார்த்திங்கன்னா பணம் பெருக்கம் இருக்க வேண்டும். வீட்டில் கொஞ்சம் கண்டிப்பாக சேமிப்பு இருக்கணும். இந்த சேமிப்பும் இருக்கணும், நம்ம அடுத்த அடுத்த வளர்ச்சிக்கு போகணும், செல்வந்தர் ஆக வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் உண்டு. அதாவது கோடான கோடி மில்லியன் கணக்கில் இருக்கணும்னு கூட இந்த கஷ்டப்படாமல் ஓரளவு ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வாழணுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தடைகள் இருக்கக்கூடாது. நிறையா சொல்லுவாங்க, நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க, இது வந்து நல்லா உழைச்சாலே போதும், நல்லா ஒரு ஒர்க்குக்கு போனால் பணம் வரும், இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நம்பாதீங்க, இல்லைன்னா இது கொஞ்சம் யோசிக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நேர செலவும் கிடையாது, பொருட்செலவும் கிடையாது. குட்டியாக அன்றாட நம்ம சாப்பிட்றதுக்கும் ஒரு செலவு தான். அதுக்கு நம்ம பார்க்குறோமா? நம்ம எங்கேயாவது போயிட்டு வரமே ஒரு செலவு தான், அதை நம்ம போகாமல் இருக்கோமா? அதேமாதிரி நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லி வைத்த சில சில பரிகாரங்கள். நம்ம அன்றாடம் சமைக்கிறதுக்கு ஒரு டைம் வேஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, சமைக்கிறதுக்கு நம்ம ஒரு டைம் செலவு பண்ணுறோம் இல்லையா, நம்மளுடைய பரிகாரங்களுக்கும் அது எல்லாமே ஒரு பூஸ்டர். ஒரே வார்த்தை தான் நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், உழைக்கிறதுக்கு ரெடி, ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடையை யார் உடைப்பது? உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு விதி பலன், இந்த கர்மா, அதை யார் கட்டு அவுத்து விடுவது? ரெண்டையும் ஒருத்தர் அவுத்து விட்டால் மட்டும்தான் சோம்பேறி இல்லாமல் அலுப்பு இல்லாமல் உழைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆசை தான். ஆனால் போக முடியாமல் தடங்கி கீழே தடுமாறி கீழே விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நேரத்தில் தான் பூஸ்டர்ஸ் பரிகாரங்கள் எல்லாம் நம்ம முன்னோர்கள் எழுதியிருக்காங்க. ஸோ நம்ம எங்கே முடங்கியிருக்கோம், முடங்காமல் போகிறீங்களா சந்தோஷம்தான், அவங்கள பார்த்து நம்ம வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஆனால் முடங்கி இருக்கிறவங்க வெளியில் வரணும் இல்லையா, அதுக்கு தான் பரிகாரங்கள். சரிங்களா? ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ஆனால் கை கண்ட ஒரு பரிகாரம். தேன், தித்திக்கும் தேன் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா தேனை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அரசன் இலை, அது அரச இலை தான். அரச இலை அதாவது எடுத்துக்கலாம், காஞ்சதாக இருந்தாலும் ஓகே தான், பச்சையாக இருந்தாலும் ஓகே தான். இந்த இலையில நீங்கள் ஒரு மந்திரம் எழுத போகிறீங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் பென் எழுதக்கூடாது, மார்க்கர் எழுதிக்கோங்க. பர்மனன்ட் மார்க்கில் கூட எழுதலாம், ஆனால் அது ப்ளூவாக இருக்கட்டும். அந்த ப்ளூ மார்க்கரில் அந்த அரச இலையில என்ன எழுதுறீங்கன்னாக்கா, ஓம் அழகா ஓங்காரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகத்தில் எந்த விஷயத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா ஓம். இந்த ஓங்காரம் அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் ஓம் போட்டுட்டு நம்மளுடைய லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் லகரம் வம் லகரம் வாவா, ஓம் லகரம் வம் லகரம் வாவா, அவ்வளோதான். லகரம் என்பது லட்சத்தை குறிக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டினியூ போயிட்டே இருக்கும். ஸோ இதை மட்டும் நம்ம அழகாக அதில் எழுதிருங்க. முக்கியமாக எழுதிட்டு உங்களுக்கு என்னென்ன தேவை, எவ்வளோ தேவைப்படுது அந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓரளவுக்கு அந்த இலையில எழுதிட்டு அப்படியே அழகாக சுருட்டி ஒரு மஞ்சள் நூலில் கட்டி நீங்கள் என்ன பண்ணுங்க, தேன் பாட்டிலில் போட்டுருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்ய போகிறதில்ல. நல்லா ஏர் டைட் பண்ணி அப்படி பத்திரமா உங்கள் கிச்சன்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா எங்கேயாவது பத்திரத்தில் வச்சுக்கோங்க. வார்த்தைக்கும் எழுத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. அதேமாரி தேனுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி உண்டு. அரச நிலைக்கு ஒரு சக்தி உண்டு. எழுத்துக்கும் ஒரு வலிமை உண்டு. இன்றைக்கி நியூமராலஜிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்காக செயல்பட்டு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ சரணாகதியோடு எனக்கு என் கடன் தீர வேண்டும், அதே மாதிரி நான் செல்வந்தனாக வேண்டும், இல்லைன்னா எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, அவ்வளோதான். நான் சொன்ன அந்த மந்திரத்தை அழகாக எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அழகாக சுருட்டி அந்த தேனில் போட்டு லாக் பண்ணி வச்சுருங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 days 15 நாள் கழித்து இந்த தேன் பாட்டிலை திறங்க. அதே இலையை எடுத்து பத்திரமா தண்ணியில் கழுவிட்டு காஞ்சிருக்கும், பத்திரமா எடுத்து கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இல்லைன்னா பத்திரமா சேமித்து வச்சுக்கோங்க, ஏதாவது டப்பாவில் போட்டுக்கோங்க. அந்த தேன் தான் இப்போ முக்கியம். இந்த தேனை தான் என்ன பண்ணுறீங்க, எறும்பு புத்து எங்கெங்கே இருக்குது, இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதாவது காடு கரையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஏதாவது நம்ம அதை ஊற்றி விட்டோம்னு கேட்டிங்கன்னா அதை வந்து எறும்பு சாப்பிடும், அதே மாதிரி பறவைகள் சாப்பிட்ருக்கும். ஆக ஏதோ ஒரு ஜீவராசி அதை சாப்பிட்ருக்கும். இதுதான் மிகப்பெரிய தானம், அன்னதானத்துக்கு மாரி. இந்த எறும்பு மேக்சிமம் எறும்பு எடுத்துக்கும், எறும்பு எடுத்துக்கும், கரையானை எடுத்துக்கும், எதெல்லாம் ஊர்வன எது வேணாலும் எடுத்துக்கும். இந்த தேனை நம்ம பத்திரமா செடிகளுக்கு காடு கரைகளில் கொஞ்சம் சிரமம் தான், போயிட்டு எங்கேன்னு பார்த்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், கால்படாத இடமா இருக்கும், இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரோடு இருக்கும், ரோடு பக்கத்தில் பெரிய மரம் இருக்கும், அதில் ஊற்றி விட்டாலே போதுமான விஷயம்தான். ஆனால் சாக்கடையில் ஊற்றிடக்கூடாது. நல்ல மரம் சார்ந்த புல், இந்த மாதிரி கால்படாத மனுஷங்க நடமாட்டம் இருக்காமல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஊற்றிடுங்க. ஸோ இதை சாப்பிடும் எறும்புகளும் இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, சரிங்களா? எறும்புகளோ பறவைகளோ இல்லை ஜீவராசிகளோ ஏதோ ஊர்வனை சாப்பிட்டு முடிச்சிடும். ஸோ இதைத்தான் நம்ம வந்து அப்புறம் மாற்றிக்கிட்டே வரணும். இதை மாற்ற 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 நம்மளுடைய வாழ்க்கை மாறும். தித்திக்கும் தேனில் எழுதி வைக்கப்பட்ட ரகசியம் இது. ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக மாற்ற மாற்ற நமக்கு முன்னேற்றம் வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டே வருவோம். இதை அப்படியே ரெகுலராக கடைப்பிடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து எறும்புகளுக்கு உணவு அளித்த மாதிரியும் இருக்கும், நம்மளுடைய பரிகாரம் பண்ண மாதிரியும் இருக்கும், நம்மளுடைய கடன் தீர்ந்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி செல்வந்தர் அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரே நாட்டில் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணோன்னே ஒரு பாட்டில் ஆயிடுவாங்களே, அந்த மாதிரிலாம் நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. நம்மளுடைய தடையை உடைக்கும், ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டு போகும். உங்களை அடைக்கப்பட்ட, இறுக்கி வைக்கப்பட்ட, கட்டப்பட்ட உங்களுடைய ஒரு உளுந்து யாரா ஒரு ஏணி கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்க அந்த மாதிரி ஒரு ஏணி ஒருத்தவங்க போடுவாங்க, அவங்க கட்ட கொத்து கொத்தவங்க வருவாங்க. யாராவது ரூபத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு ஒரு உதவி செய்யப்படும், அங்கே கை தூக்கி விடப்படும். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம், அது கண்டிப்பாக மேலோங்கி போகும்.
ஏதாவது ஒன்று அடைச்சி வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த டார்க் பிளேஸில் கட்டி வைக்கிற மாதிரி. அந்த டார்க்குக்கு ஒரு மெழுகுபத்தி வந்தால் பத்தாது, ஃபஸ்ட்டு அதை முடிச்சு. ஏன்னா உழைக்கும் தைரியம் உள்ளவங்களுக்கு இந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப இருக்கு. நம்பி கை வைக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில வெற்றி இருந்துகிட்டே இருப்பாங்க. மூளை பலம், உடல் பலம், இது ரெண்டுமே ஒருத்தவங்களுக்கு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில செல்வந்தராகிறதுக்கு. ரெண்டுமே மூளை பலம் மூளையில தொங்கிட்டு இருக்கும், உடல் பலம் வந்து சோர்ந்து போய் கிடக்கும் பொழுது இப்படிப்பட்ட பரிகாரங்கள் மட்டும்தான் கை தூக்கி கொடுக்கும். இது டிவைன், அதாவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சென்றால் மாற்ற முடியாததும் இல்லை, விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாதது எதுவும் இல்லை. அதனால் ஜெயிக்கிறதுக்கு நிறைய ஃபார்முலா இருக்குது. நம்ம ஓடுறதுக்கு தயாராக இருக்கும், பிடிச்சி வைக்கப்பட்ட கட்டி வைக்கப்பட்ட விஷயங்களுக்கு தான் இந்த பரிகாரங்கள்லாம். அழகாக ஒரு வார்த்தை சித்தர் சொல்லுவார், அடிக்கடி நான் அதை சொல்லுவேன். நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மனிதர் வாக்கு, நம்பினால் நடக்கும் என்பதே சித்தர் வாக்கு. நம்பினால் நடக்கும். நான் நடக்கட்டும், நான் அதுக்கப்புறம் பார்க்குறேன், யாராவது ஜெயிக்கட்டும். நிறைய பேர் நான் விஷயம் நான் பார்த்துருக்கேன், யாராவது செஞ்சு பார்த்துருக்கீங்களா, நானும் செய்கிறேன். எவ்வளோ பெரிய விஷயம், யாராவது செஞ்சு அவங்க நல்லா இருந்து அதுக்கப்புறம் தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். கேட்பாங்க அடிக்கடி, நம்ம என்ன லட்ச ரூபாய் செலவு பண்ணுறோமா, இல்லை வந்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுறோமா? இல்லையே. அன்றாட நம்ம ஓடுற ஓட்டத்தில் செய்யக்கூடிய சின்ன ஒரு பரிகாரம், இல்லை எந்த லாஸும் கிடையாது. ஸோ ஆனால் நல்லது நடக்கணும் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எழுதி வச்சுருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைசிங் 1000. யாராவது பண்ணி பார்த்துட்டீங்களா, அதை சொல்லுங்கள் கீழே, நான் அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன். நம்பி கை வைத்து சரணாகதியோடு, அதனால இந்த வார்த்தை அழகாக சொன்னேன். நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மனிதர் வாக்கு, நம்பினால் நடக்கும் என்பதே சித்தர் வாக்கு. இந்த ரெண்டு வரியில அழகாக சொல்லிட்டாங்க. நம்பி கை வைங்க. எல்லா பரிகாரங்களும் நம் முன்னோர்கள் நல்லா இருக்கட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஓலைச்சுவடியிலும் அதை தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இந்த பதிவு எல்லாருக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.